செலுத்தும் சத்தம் கேட்டு நரசிம்மர் அளவற்ற வியப்புக்கு உள்ளானாரு. அதுபடி சர்வ ஜாக்கிரதையா துடுப்புகளை போட்டுக்கிட்டு இருந்தான். படகு அக்கறையில சிறு படக அவ்விருவருமா இழுத்து கரையேத்தினாங்க. மதிலின் பக்கத்துல அடது ஒரு கணம், அடுத்த கணத்துல ரெண்டு பேரும் மாயமா மறைஞ்சாங்க. ஒரு பிரம்மாண்டமான சிலந்தி பூச்சியானது தன் அருகில வந்த இரண்டு கொசுக்களை ஒரு நொடியில நாக்கு நேரத்துல விழுங்கிட்டு மறுபடியும் அசைவற்று இருப்பது போல தோற்றமளிச்சது. இந்த சுவர்ல உள்ள கதவு எங்க திறக்கிறதுன்னு ஊகிக்கிறேன்னு கேட்டாரு. வச்சவன் ரொம்ப கெட்டிக்காரனா இருக்கணும் இல்லையா? கதவு வச்சவனை காட்டினோட வர வேண்டாம். மறு கட்டளை பிறக்கும் வரையில இந்த நாகநந்திய நீ தொடர்ந்து அதை நான் பாத்துக்கிறேன். எந்த முகாந்திரத்தினாலும் நாகநந்திய தவற விடக்கூடால. சக்கரவர்த்தி கிட்ட குமாரருக்கு ஏற்கனவே இருந்த மதிப்பு பன்மடங்கு அதிரும் எண்ணமே அவருக்கு உதிக்கல. ஆனா ராஜ்யத்துல பெரிய பெரிய காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது, மகத்தான யுத்தம் நெருங்கி வந்துகிட்டு இருந்தப்போ கோட்டைக்குள்ள